Hi friends, good morning. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் திருத்தணிக்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு தான் போயிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்புனோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாமே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு ஒவ்வொருத்தராக குளிக்க ஆரம்பித்து ட்ரெஸ் மாற்றி அப்படியே கிளம்புறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, என்ன குட்டி பையன் வந்துட்டு பேண்ட் இப்போ தான் போட்டுட்ருக்கான். குளிச்சுட்டு வந்து எடுக்காத வீடியோஸ்லாம் எடுக்காதன்னு சொல்லிட்டு இருந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டரோட டாட்டர். ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டா. நான் வந்து வீடியோஸ் எடுக்கிறது வந்து அவளுக்கு பிடிக்காம ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டா. பயங்கர ட்ரெஸ்ஸிங் நடக்குது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா five o'clock four o'clock start ஆச்சு. ஒவ்வொருத்தராக வந்துட்டு குளிச்சுட்டு ரெடியாகி எல்லாருமே கிளம்புறதுக்கு வந்து வெளியில் வந்து வர்றதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுத்துக்கிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி, சிம்பிளாக இட்லியும் சட்னியும் வேர்க்கடலை சட்னியும் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா குட்டீஸ்லாம் வந்து பசிக்குதுன்னு சொல்லி ஆர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக சிக்ஸ் ஓ கிளாக் மார்னிங்கே கிளம்புறதுனால ரொம்பவே வந்து பசியாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இட்லியும் சிம்பிளாக கார சாரி வேர்க்கடலை சட்னியும் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். மோஸ்ட்லி ரெடி ஆகிட்டு பொறுமையாகவே கிளம்ப ஆரம்பித்தோம். ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பித்து ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சிட்டோம். அப்படியே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இன்னும் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு நினச்சோம். ஒரு டூ ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பொறுமையாக கிளம்பி கிளம்பி ஆன் the வே போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா போகும்போதே பாட்டு அப்படின்னு சொல்லி ஜாலியாக வந்து காரில் நல்லாவே இருந்துச்சு. நல்லா வந்து குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்ட போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்கிங்கில் போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு வந்து சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பசிக்குதுன்னு சொன்னதுனால வந்து பார்க்கிங்லேயே வந்து காரை வந்து நிறுத்திட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட ஆரம்பிச்சு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்டாங்க. நீங்கள் போகும்போது எப்படி இருந்துச்சு? எல்லாமே நார்மல் பஸ்ஸு அப்படியே ஏறிட்டோம். செம்ம கூட்டம் இருந்துச்சு. ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் murugartharisanam பார்த்தீங்கன்னா
ஏய், அவர் கரெக்டா ஒரு இடம் நிறுத்தினாருடி.
சூப்பராக கிடச்சிது.
அங்கேயே சாப்பிட்டு அப்படியே கோயில்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணிட்டு சாப்பிட்லான்னு இருந்தோம். ஆனால் வந்து
பிடிக்க மாட்டேங்குதுல்ல.
உட்காரலாம் இல்லை,
தோசை மட்டுமே.
நின்று அப்படியே நின்றுக்கிட்டே சாப்பிட்டு ஆனால் சீக்கிரமாகவே ஒரு ஒன் நீங்களும் போய் உங்களுக்கு திருத்தணி அனுபவம் எப்படி இருந்துச்சு? கார் ஏறிட்டா செம்ம கூட்டம். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ரோஸ்லேயும் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே கூட்டம், வீடியோஸ் எடுக்க முடியல அவ்வளோவா. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு ஸ்நாக்ஸு பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து திரும்பவும் கார் பார்க்கிங்க்கு வந்து சாரி பஸ் ஏறி வந்து கார் பார்க்கிங்க்கு வந்தோம். வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களோட அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்க.